உங்கள் Santhichitti தாங்க பேசுகிறேன். ஹர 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 மகாதேவா. காட்பாடியிலேருந்து குடியாத்தம் போகிற வழியில் கேவி குப்பத்தில் தான் மகாதேவா மலை இருக்குது. நம்ம போகலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ட்ரெயினில் வரதா இருந்தால் ஒன்று காட்பாடி இல்லை குடியாத்தத்தில் இறங்கி அங்கேருந்து ஆட்டோவோ காரோ தான் மகாதேவ மலைக்கு போக முடியும். என்ட்ரன்ஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் போனால் தெப்பக்குளம் இருக்குங்க. தெப்பக்குளம் பார்க்கலான்னு உள்ளே போனால் கீழே பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமான மண்டபங்கள், பார்க்குறதுக்கே பிரமிக்க வைக்குதுங்க. அற்புதமாக இருக்குங்க. தெப்பக்குளத்தை சுற்றி பார்த்துட்டு நடுவில் பாருங்க, குளத்துக்குள்ள சாமி. சாமியை வணங்கிட்டு வந்து பார்த்தா கோபுரம் அழகாக தெரியுதுங்க. அவரையும் பார்த்துட்டு பைரவரையும் பார்த்துட்டு சாமிங்களையும் பார்த்துட்டு மேலே போனோம். போனால் ஒரு அற்புத காட்சியை நாங்கள் பார்த்தோம். விபூதி சித்தரை தாங்க நாங்கள் பார்த்தோம். சுமார் இருபத்தஞ்சி வருஷமாக சாப்பாடு தண்ணி இல்லாமல் வாழ்ந்து வராருன்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. விபூதி சித்தர்கிட்ட நிறைய பக்தர்கள் வந்து விபூதி சித்தரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கினாங்க. நாங்களும் ஆசீர்வாதம் வாங்கினோம். ஃபோட்டோ எடுக்க அனுமதி இல்லை. விபூதி சித்தர் வந்து அக்னி குண்டத்தில் உட்காந்து தியானம் பண்ணுவாராம். விபூதி சித்தர் தியானத்தில் உட்காந்துன்னு இருக்கும்போது நம்ம பிரச்சனையோட கோவிலுக்கு போவோம். அப்போ அவருக்கு தெரிய வருமா, இந்த பிரச்சனையோட இந்த பக்தர்கள் வராங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரியுமா. அப்போது அவர் வந்து நம்மளை கூப்பிட்டு அசிங்கமான வார்த்தை, கேவலமான வார்த்தையில் அவர் நம்மளை திட்டினா நல்லதே நடக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்களும் விபூதி சித்தரை பார்க்கும்போது அவர் கேவலமான வார்த்தைகளை இவரை பார்த்து திட்டினாங்க. எங்களுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வந்துட்டோம். வந்துட்டு சரி மூலஸ்தானத்துக்கு போகலான்னு சொல்லி மேலே ஏறி போகும்போது அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு சரி வாங்க மூலஸ்தானத்துக்கு போகலான்னு சொல்லி போகும்போது பார்த்தா பெரிய பெரிய பாறைகளாக இருந்தது. அங்கே நந்தி பகவானையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நந்தி பகவானை பார்த்துட்டு ஆஞ்சநேயரை வணங்கிட்டு படி ஏறி போகலான்னு போனோம். விநாயகர் இருந்தார். பார்த்தா அங்கே இருக்கிற எல்லா இடத்துலையுமே வந்து குகை மாதிரி இருக்குங்க. சரி நாங்களும் மாடி படி ஏறி மேலே போனால் விநாயகர் இருந்தார். விநாயகரையும் வணங்கிட்டு அப்படியே சுற்றி பார்த்தா கோபுரங்கள் பார்த்தோம். பழைய காலத்து கோபுரம் பாருங்கள் எப்படி இருக்குது. தூணுங்களும் பார்க்கறதுக்கு அற்புதமாக இருந்தது. முருகர் வள்ளி தெய்வான இவங்களுக்கு நெய் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு அரோகரா சொல்லிட்டு கொடி மரத்தையும் வணங்கிட்டு அங்கே இருக்கிற மண்டபத்தை பாருங்கள், பார்க்குறதுக்கே பிரமிக்க வைக்குதுங்க. ஒரு ஒரு இடத்தையும் பாருங்கள், அந்த தூண்களை பாருங்கள், அங்கே இருக்கிற விநாயகர் எல்லா இடத்துலையுமே விநாயகர் நிறைய வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க பார்க்கறதுக்கே. பார்த்துட்டு நந்தி பகவானையும் பார்த்துட்டு வணங்கிட்டு மூலவரை மகாதேவர் சன்னதிக்கு தான் நம்ம போகிறோம். வாங்க. ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க அனுமதி இல்லைங்க. மூலஸ்தானத்துள்ள சிவனை வணங்கிட்டு கோயில் வெளியே வந்து விநாயகரை வணங்கிட்டு முருகரும் வணங்கிட்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்தாங்க. சிவனோட சிறப்பு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மகாதேவ மலை, மலையில் பாறைகள் நிறையா இருக்கும். அந்த பாறை ஒன்று வந்து ரெண்டாக பிளந்து சிவன் மகாதேவர் சுயம்பா வெளியே வந்தவருங்க. இவர் தான் மூலவராக உள்ளே இருந்தார். அவரை வணங்கிட்டு நம்ம கோயிலோட சிறப்பு தெரிஞ்சுக்கணும். பைரவரை வணங்கிட்டு சுற்றி பார்த்தா எல்லா இடத்துலையுமே விநாயகர் நிறைய இருக்கிறாருங்க. அவரையும் வணங்கிட்டு கிருஷ்ணரையும் வணங்கிட்டு அதுலேயே இன்னொரு விநாயகர் இருந்தார். அவரையும் நாங்கள் வணங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு கிளம்பியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.